வரலாற்றிலே முதலாவது முறையாக 65,000 வாக்கு
மட்டக்களப்பு தமிழரசுக்கு
தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
எடுத்தா எடுத்து பின்னுக்கு வாங்க ப்ளீஸ்.
நாடு அனுரவுக்கு மட்டக்களப்பு தமிழரசுக்கு, நாடு அனுரவுக்கு
மட்டக்களப்பு தமிழரசுக்கு.
மட்டக்களப்பு தமிழரசுக்கு, மட்டக்களப்பு தமிழரசுக்கு.
வாரன் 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 வாரன். ஐயா தலைவர் வாங்க. நல்லவனா நல்லவனா.
ஆனா ரெண்டே நாளுக்கு எடுக்கணும் எல்லாரும்.
அது சரி. நான் நிப்பேன், நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கே நிப்பேன். ஆறதா போடலாம். தெரியும், நான் அன்னைக்கு வந்து thank you தம்பியா, நன்றி. என்னுடைய மட்டக்களப்பு வாழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
இது என்னுடைய வெற்றி அல்ல, இது ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய வெற்றி. ஏனென்றால் நாடு முழுவதும் திசை காட்டி சின்னத்துக்கு Anura Kumara Dissanayakke இருக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலே அதிகூடிய விருப்பு வாக்களையும் தந்து மட்டக்களப்பு வாழ் மக்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு முழுவதுக்கும் இது ஒரு செய்தி. வடக்கு கிழக்கிலே 8 மாவட்டங்களிலுமே தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. எங்களுடைய கட்சி தற்பொழுதும் இலங்கையிலே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி, மூன்றாவது அதிகூடிய ஆசனங்கள் எடுத்த கட்சி. அந்த வகையிலே தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும். அதே போலதான் என்னுடைய வெற்றிக்காக இம்முறை கதிரவெளி தொடக்கம் துறையிலான வரை படுவாங்கரை எழுவாங்கரை வாழ் அனைத்து மக்களும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அந்த வகையிலே அந்த அனைத்து மக்களுக்கும் அதே போலதான் ஒரு முக்கியமான விடயம் சொல்ல வேணும். கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக நான் இந்த வீரபத்ரன் ஆலயத்துக்கு முன்பாக ஒரு கூட்டம் நடத்த ஒழுங்குபடுத்தியிருந்தேன். ஆனால் ஒரு சில விஷக்கிருமிகள் அந்த கூட்டத்தை நடைபெறாம தடுத்தார்கள். ஆனால் அதுக்கு சரியான பதிலடி இன்றைக்கு மட்டக்களப்பு. ஆனால் அவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. இனி வருங்காலங்கள்ல தமிழரசு கட்சி மட்டும்தான் இந்த மாவட்டத்திலே மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்க போறோம். அந்த வகையிலே அவர்களை முனைத்துக் கொண்டுதான் நாங்கள் இனி பயணிப்போம். நாங்கள் எவருக்கும் எதிரானவர்கள் அல்ல. அனைவரை முனைத்து நாங்கள் இந்த மாவட்டத்துக்கும் இந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்கள் அனைவருக்கும் சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்திருவோம். இறுதியாக தேர்தல் காலத்திலே இவ்வாறான சந்திப்புகள் நடத்துவது சட்டவிரோதம். ஆனால் என்னுடைய ஆதரவாளர் இந்த இடத்திலே வந்து நிற்கும் பொழுது நாங்கள் அவர்களை தடை செய்ய முடியாது. அந்த வகையிலே இந்த இடத்திலே இருந்து அனைவரும் அமைதியாக கலைந்து செல்ல வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள் முன்வைக்கிறேன். ஏனென்றால் நாட்டிலே இருக்கும் தேர்தல் சட்டங்களை நாங்கள் மதிக்க வேண்டும். 7 நாட்களுக்கு வெற்றி கொண்டாட்டங்களோ இல்லாட்டி இவ்வாறான நிகழ்வுகள் நடத்துவது சட்டவிரோதம். இது நாங்கள் ஏற்பாடு செய்த நிகழ்வு அல்ல. மக்களாக இங்கு கூடி எனக்கு ஆதரவாக இருந்த மக்கள் இந்த வெற்றியிலே பங்காளிகளாக இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறீங்க. அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் நன்றி. மிக அமைதியான முறையிலே இந்த இடத்திலே இருந்து நாங்கள் அனைவரும் கலைந்து செல்வோம். ஆனால் அடுத்த 7 நாட்கள் முடிய இந்த மாவட்டத்தில் இருக்கும் அனைத்து கிராமங்களுக்கும் சென்று கூட்டங்களை நடத்தி எனக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நான் செய்வேன். இறுதியாக இந்த இவ்விடத்தை கூடியிருக்கிற அனைவரும் நான் நினைக்கிறேன் ஒரு 1000 வாக்குகளுக்கு சமனானவர்கள் தான் ஒவ்வொருவரும் கூடியிருக்கிறீங்க. மட்டக்களப்பிலே 2004ஆம் ஆண்டு கனகசபை ஐயா அடுத்த அந்த அதிகூடிய வாக்குகள் 57,000 சொச்சம் வாக்குகள். இன்று என்னுடைய ஆதரவாளர்கள் அந்த என்னுடைய ஆதரவாளர் அதை தாண்டி எனக்கு வரலாற்றிலே முதலாவது முறையாக 65,000 வாக்குகள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.